கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பிதாவே, ஆராதிக்கின்றோம். இயேசுவே, ஆர்ப்பரிக்கின்றோம். ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம். உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் இறையிறக்கத்தின் செய்திக்காக ஆவலோடு காத்திருக்கின்ற என் தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் சிரம் தாழ்த்தி வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த காலை பொழுதினிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் சிந்தனைக்கு இறையிறக்கத்தின் செய்தி தூய ஆவியானவர் வழியாக நமக்கு, நானே உன்னை வழி நடத்துபவர், நானே உன்னை வழி நடத்துபவர், நானே உன்னை வழி நடத்துபவர். என் குழந்தாய், நான் வரும்போது என் அன்பை உனக்கு தருகிறேன். ஒரு தனிப்பட்ட சிறப்பான முறையில் கடவுள் உனக்கு உதவும்படி கேட்கிறேன். சமாதானம். என் குழந்தாய், நான் வரும்போது என் அன்பை உனக்கு தருகிறேன். ஒரு தனிப்பட்ட சிறப்பான முறையில் கடவுள் உனக்கு உதவும்படி கேட்கிறேன். என் குழந்தாய், நீ நினைப்பதை விட அதிக பாதுகாப்பாக நான் உன்னை தாங்குகிறேன். என் குழந்தாய், நீ நினைப்பதை விட அதிக பாதுகாப்பாக நான் உன்னை தாங்குகிறேன். உன் தாயாகிய நான் உன்னை என்னிடமிருந்து பிரிக்கக்கூடிய எல்லாவற்றையும் புறம் தள்ளுகிறேன். இறைவனிடம் உன்னை வழிநடத்துவது பற்றி நான் நன்றாக அறிவேன். என் குழந்தாய், மிக இருளாக நீ உணர்ந்தாலும் நான் உன்னை எந்த வழியில் நடத்துகிறேன் என்பதை நீ அறியாமல் இருந்தாலும் என் கரம் உன்னை பாதுகாப்பாக வழிநடத்தும். இதை நீ அறிந்திருப்பது மட்டுமே உனக்கு போதும்.
என் சிறிய குழந்தாய், இந்நாட்களில் அதிகமான அருள் வளங்கள் மக்கள் மத்தியில் பொழியப்படுகின்றன. ஆனால் அவை மிக அதிகமாக வீணடிக்கப்படுகின்றன. மிக சிலரே இந்த அருளுக்கு பதில் அளிப்பது பற்றி இறைவன் வருத்தமடைகிறார். என் சிறிய குழந்தாய், இந்நாட்களில் அதிகமான அருள் வரங்கள் மக்கள் மத்தியில் பொழியப்படுகின்றன. ஆனால் அவை மிக அதிகமாக வீணடிக்கப்படுகின்றன. மிக சிலரே இந்த அருளுக்கு பதிலளிப்பது பற்றி இறைவன் வருத்தமடைகிறார். ஒரு எளிய மலராகிய நீ இறைவனின் நன்மைத்தனத்தில் மலர்வாயாக. ஒரு எளிய மலராகிய நீ இறைவனின் நன்மைத்தனத்தில் மலர்வாயாக. அப்போது உனக்காக நான் திட்டமிட்டுள்ள வழியில், அப்போது உனக்காக நான் திட்டமிட்டுள்ள வழியில் அதிக நிச்சயமாக நான் உன்னை கூட்டி செல்ல முடியும். நீ இறைவனின் நன்மைத்தனத்தில் மலர்வாயாக. அப்போது உனக்காக நான் திட்டமிட்டுள்ள வழியில் அதிக நிச்சயமாக நான் உன்னை கூட்டி செல்ல முடியும். நானே உன்னை வழி நடத்துபவர். நானே வழி, நானே சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனாக இருக்கிறேன். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே நன்றி, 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 நன்றி. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது உம் கிருபை. ஞானிகள் மத்தியில் என்னையும் அழைத்தது உன் கிருபை. நான் அதற்கான பாத்திரம் அல்ல, நான் அதற்கான பாத்திரன் அல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே நன்றி, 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 நன்றி. தாய் போல காத்தீரே நன்றி, தகப்பன் போல சுமந்தீரே நன்றி. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நன்றி ஆண்டவரே, இந்த காலை பொழுதிற்காய் நன்றி அப்பா. இது உம்முடைய திரு சமூகம் வந்திருக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நானும் என் வீடும் வீட்டாருமோ ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்ற சிந்தனையோடு ஏசாயா 12:4 சொல்வது போல, அந்நாட்களில் நீங்கள் சொல்வதாவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள், மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள், அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள்.
என்ற சிந்தனையோடு இதை கேட்கப் போகின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். யூடியூப் வழியாக கேட்கின்ற பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பொறுப்பேற்றுக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல ராஜாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.